நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் இன்றைய ராசி பலன் இன்று மார்ச் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் பூரம் காலை ஏழு முப்பத்தி நாலு வரை பிறகு உத்தரம் பங்குனி உத்தரம் என்று முருகப்பெருமானை வழிபட்டு பேரருள் பெறுக திதி வளர்முறை சதுர்த்தசி காலை ஒன்பது ஐம்பத்தி அஞ்சு வரை பிறகு பௌர்ணமி தேதி மதியம் ரெண்டு இருபது வரை மகர ராசிக்கு சந்திராசிரமம் பிறகு கும்பராசிக்கு ஆரம்பிக்கும் சந்திரன் என்று குறு பார்வையில் இருப்பதால் பெரிய கெடுதல்களை செய்யாது என்பது ஒரு கூடுதல் செய்தி வாரங்கள் பனிரெண்டு ராசியினருக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் மேசத்துக்கு தொழிலில் லாபம் இருக்கு மேன்மை தனவரவு அற்புதமாக இருக்கிறது வேலையில் உற்சாகம் மாலை ரெண்டு மணிக்கு மேல் ரெண்டு இருபதுக்கு மேல் மேலும் உற்சாகங்கள் இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான அமைப்பு உண்டு ரிசபராசி தொழில் அமைப்புகள் லாபங்கள் உண்டு வேலையில் உற்சாகமான அமைப்பு மதியத்திற்கு மேல் கூடுதல் உற்சாகம் குடும்ப அமைப்பில் மகிழ்ச்சி சுபச்சரவுகள் மிதுன ராசி லாபம் வெற்றி முயற்சி அனைத்தும் லாபமான அமைப்பு மதியத்திற்கு மேல் கூடுதல் தனவரவு வேலையில் சிறப்பான அமைப்பு குடும்பத்தில் சந்தோஷம் ஆரோக்கியம் கடகராசி அஷ்டம சனி என்றாலும் தொழில் லாபத்திற்கு ஒன்றும் குறையில்லை விட்டு கொடுத்து செல்வது ஒரு சிறப்பாக இருக்கும் பாக்கிகள் கொடுக்கக்கூடாது அமைப்பு நன்றாக இருக்கிறது பொறுமையுடன் செய்ய வேண்டும் குடும்ப அமை அமைப்பும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் விட்டு கொடுக்கும் அமைப்ப வேண்டும் சிம்ம ராசிக்கு வந்து கண்டக சனி சோம்பலுக்கு பின் சுறுசுறுப்பாக இருக்கும் தொழில் அமைப்பு நன்றாக இருக்கிறது வரவு இருக்கிறது குடும்பத்தில் இணக்கமாக இருக்க வேண்டும் அஷ்டமஜினி சனியுடைய குற்றங்கள் வந்தாலே குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான பொறுப்பு கன்னிராசி அற்புதமான தொழிலமைப்புகள் லாபம் வரவு வேலைகளை உழைப்புக்கள் பாராட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி சுப செலவு துலாம் ராசி தொழிலில் சிறப்பான அமைப்புகள் லாபங்கள் வேலை உற்சாகமாக இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான அமைப்பு விருச்சிகம் யோகமான தொழிலமைப்பு மதியத்திற்கு மேல் கூடுதல் லாபம் வேலையில் உற்சாகம் மகிழ்ச்சியான குடும்ப அமைப்பு தடுசு ராசிக்கு சிறப்பான தொழிலமைப்பு இருக்கிறது மதியத்துக்கு மேல் நல்ல லாபங்கள் வேலையில் தன்னம்பிக்கை கூடும் நாள் குடும்பத்தில் சந்தோஷ அமைப்புகள் மகர ராசி நல்ல விதமான தொழிலமைப்பு மதியத்துக்கு மேல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வேலையில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் பேச்சு நிதானமாக பேச வேண்டும் குடும்பம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு ரெண்டாம் இடத்துல சனி சனி என்றாலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அடிக்கடி சொல்லி வர்றேன் கும்பத்துக்கு வந்து தொழிலில் முயற்சி முயற்சி மூன்றாம் இடம் வளர்த்துருக்கிறது முயற்சி தொழில் சிறப்பு மதியத்துக்கு மேல் வெளியில் செல்லக்கூடிய பயணங்கள் இருக்கும் வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கும் மதியத்திற்கு மேல் கும்பத்துக்கு சந்திராசிரமம் சந்திரத்தை குருபார்ப்பது பெரிய அளவில் பாதிக்காது இருந்தாலும் கவனமும் இருக்க வேண்டும் குடும்பத்தில் அனுசரணை மகிழ்ச்சி மீனத்துக்கு வந்து சிறப்பான லாபங்கள் வரவு கூடுதல் உற்சாகம் இருக்கும் மீன் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தணும் ஆரோக்கியத்தை பார்க்கணும் பார்த்துக்கணும் மற்றபடி மத்த மகிழ்ச்சியான அமைப்பு தான் இந்த வாரம் முழுவதும் பௌர்ணமி அமைப்பா இருப்பதால எல்லா ராசியும் பெரிய கெடுதல்கள் இருக்காது என்பது ஒரு செய்தி இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல விதமாக அமைய இறைவனை வேண்டுகிறேன் கூடுதல் செய்தி ஒரு குடும்பத்தில் சூழ்நிலை சரியில்லை என்றால் அனைவருக்குமே சரியில்லை என்றால் தொழிலை வேறு ஒரு பேர் நல்ல வேறு ஒரு பேருக்கு மாற்றி வச்சா நல்லா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது தொழில் அமைப்பு வைக்கக்கூடிய நான் நல்ல அற்புதமாக இருக்கும் பொழுது யார் பேரில் தொழில் வச்சாலும் நல்லா ஓடும் தொழில் அமைப்பு குடும்பத்தில் சூழ்நிலை சரியில்லைன்னா யார் பேரில் தொழில் வச்சாலும் சரி வராது அதை கொஞ்சம் தள்ளி போடணும் இப்படி தான் பார்க்கணும் இல்லையா பேரை மாற்றி இன்னொருத்தர் பேரில் தொழில் ஆரம்பித்தா சிறப்பாக இருக்குங்கிறதுலாம் தவறான செய்தி என்ற ஒரு புரட்சிகரமான ஜோ ஜோதிட செய்தியோடு நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் மால்க வளமுடன்